தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவர்தான் சூர்யா. வித்தியாசமான கதைக்களம் கொண்ட படங்கள் ஒரு பக்கம், கமர்ஷியல் படங்கள் ஒரு பக்கம் என தொடர்ந்து வெற்றிகளை குவித்து வந்த சூர்யாவிற்கு சமீப காலமான சரியான ஹிட் படங்கள் அமையவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்னதான் சூரரை போற்று மற்றும் ஜெய்பீம் ஆகிய திரைப்படங்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றாலும் அப்படங்கள் ஓடிடியில் தான் வெளியானது. எனவே சூர்யாவின் நடிப்பில் கடைசியாக ஒரு படம் திரையில் வெளியாகி ஹிட் அடித்தது. கடைசியாக 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் நடிப்பில் எதற்கும் துணிந்தவன் என்ற திரைப்படம் திரையில் வெளியானது. அப்படம் எதிர்பார்த்த வெற்றியினை பெறவில்லை. இந்நிலையில் சிவா இயக்கத்தில் சூர்யா நடித்து வரும் கங்குவா திரைப்படத்தை தான் ரசிகர்கள் ஆவலாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். சூர்யாவின் திரை பயணத்திலேயே அதிக பொருட்செலவில் தயாராகும் இப்படத்தின் மீது உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. 2 பாகங்களாக தயாராகும் இப்படத்தின் முதல் பாகம் செப்டம்பர் மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் கங்குவா திரைப்படம் ஒரு பக்கம் இருக்க, சூர்யா மற்றும் வெற்றிமாறன் கூட்டணியில் உருவாக இருந்த வாடிவாசல் திரைப்படம் என்ன ஆனது என்பதுதான் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களின் கேள்வியாக இருந்து வருகின்றது. இவர்கள் கூட்டணியில் வாடிவாசல் என்ற திரைப்படம் உருவாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாகவே அறிவிப்பு வெளியானது. அதன் பிறகு இப்படத்தை பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லை. மேலும் வாடிவாசல் திரைப்படத்திலிருந்து சூர்யா விலக இருக்கின்றார் என்பது போல வதந்திகள் எல்லாம் பரவ துவங்கின. அதே போல சூரரை போற்று திரைப்படத்திற்கு பிறகு புறநானூறு என்ற படத்தின் மூலம் சூர்யா மற்றும் சுதா கொங்கரா மீண்டும் இணைவதாக அறிவிப்பு வெளியானது. இப்படத்தை பற்றியும் அதன் பிறகு எந்த ஒரு தகவலும் இல்லை. ஒரு சிலர் இப்படம் கைவிடப்பட்டதாக பேசி வந்தனர். ஆனால் புறநானூறு திரைப்படம் துவங்க தாமதமாகும் என சுதா கொங்கரா தெரிவித்திருந்தார். இந்நிலையில் கங்குவா படத்திற்கு பிறகு சூர்யா கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடிக்க இருப்பதால் வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவாகும் வாடிவாசல் திரைப்படம் எப்போது துவங்கும் என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. சூர்யா மற்றும் வெற்றிமாறன் கூட்டணியில் வாடிவாசல் என்ற திரைப்படம் வெளியாக இருப்பதாக ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பே அறிவிப்பு வெளியானது. மேலும் இப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோவிற்கான ஷூட்டிங்கும் நடைபெற்றது. ஆனால் அதன் பிறகு இப்படத்தின் படப்பிடிப்பு எப்போது துவங்கும் என்பதை தெரியாமல் இருந்து வருகின்றது. ஒரு பக்கம் சூர்யா கங்குவா படத்தில் நடிக்க சென்று விட்டார். மறுபக்கம் வெற்றிமாறன் விடுதலை 2 படத்தை இயக்கி வருகின்றார். எனவே இவர்கள் இருவரும் அவரவர் வேலைகளை எப்போது முடித்துவிட்டு வாடிவாசல் படத்தில் இணைவார்கள் என்றுதான் அனைவரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் வாடிவாசல் திரைப்படம் துவங்குமா இல்லையா என்பதை பற்றி இயக்குநரும் நடிகருமான அமீர் பேசியுள்ளார். வெற்றிமாறனின் வடசென்னை திரைப்படத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்த அமீர் தற்போது வாடிவாசல் படத்திலும் நடிக்க உள்ளார். இதையடுத்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசிய அவர், சில நாட்களுக்கு முன்பு வெற்றிமாறனை சந்தித்தேன். அப்போது அவர் விரைவில் வாடிவாசல் படத்தை துவங்க இருப்பதாக சொன்னார். நான் சந்தோஷம் என அவரிடம் கூறினேன் என்றார் அமீர். இதிலிருந்து வாடிவாசல் திரைப்படம் விரைவில் துவங்கும் என்ற மகிழ்ச்சியான செய்தி ரசிகர்களுக்கு கிடைத்துள்ளது. இந்நிலையில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கும் வாடிவாசல் மற்றும் புறநானூறு ஆகிய படங்கள் நடக்குமா நடக்காதா என சூர்யாவை தன் ரசிகர்களிடம் கூறியிருக்கிறாராம். தன் ரசிகர் மன்ற தலைவர்கள் சிலரை சமீபத்தில் சந்தித்திருக்கிறார் சூர்யா. அப்போது வாடிவாசல் மற்றும் புறநானூறு ஆகிய படங்கள் கண்டிப்பாக நடக்கும் என உறுதியாக கூறியுள்ளாராம் சூர்யா. இது சூர்யா ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஆனால் கங்குவா படத்தை தொடர்ந்து சூர்யா கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் தான் நடிக்க இருக்கின்றார். எனவே புறநானூறு மற்றும் வாடிவாசல் திரைப்படம் எப்போது துவங்கும் என்ற கேள்விதான் அனைவரிடமும் இருந்து வருகின்றது. விரைவில் இவ்விரு படங்களும் துவங்க வேண்டும் என்பதுதான் சூர்யா ரசிகர்களின் விருப்பமாக இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.